அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமையாக்கியதாக சொல்கிறான். தன்னுடைய அருள், தன்னுடைய ரஹ்மத், தன்னுடைய நிஅமத் எல்லாம் தூதரின் மூலம் நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை அற்ப சுகத்திற்காக வேண்டி தூக்கி வீசுகிற காலம் வரும் பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள், அது கியாம நாளின் அறிகுறி, உலக அழிவு நாளுடைய அறிகுறி என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் இருக்காது மக்களிடத்தில். மார்க்கம் இருந்தாலும் தோன்றுகிற பொழுதெல்லாம் சட்டையை கழட்டி வீசுவதைப் போல மார்க்கத்தை தூக்கி வீசுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வும் வேண்டாம், அல்லாஹ்வுடைய ரசூலும் வேண்டாம், அவர்களுக்கு வேதமும் வேண்டாம், அவர்களுக்கு மார்க்கமும் வேண்டாம், அவர்களுக்கு மறுமையும் வேண்டாம், அவர்களுக்கு சொர்க்கமும் வேண்டாம். தூக்கி வீசுவார்கள் உலகத்திற்காக, உலகத்தில் வாழ்கிற அற்ப காலத்திற்காக, உலகத்தினுடைய ஆசாபாசத்திற்காக இஸ்லாத்தையே தூக்கி வீசுகிற மக்கள் வராத வரை அந்த காலம் வராது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, இன்றைக்கு அந்த காலம், இன்றைக்கு அந்த காலம் மார்க்கமா உலகமா என்றால் நமக்கு மார்க்கம் தான், உலகம் தான் முக்கியம். மார்க்கம் எல்லாம் நமக்கு மறுமையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்பார்கள். மார்க்கமா அது பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்பார்கள். மார்க்கத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒன்றை கூறினார்கள் என்றால் நமக்கு மனோ இச்சை தான் நமக்கு முதலிடம், நமக்கு மார்க்கம் இரண்டாவது பட்சம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் நம் மூலம் இந்த உலகம் அழியப் போகிறது என்று பொருள். எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்த உத்தம சீலர்களை நினைத்து பார்க்க வேண்டும். இதற்காக வேண்டியா தியாகம் செய்தார்கள், இதற்காக வேண்டியா ரத்தம் சிந்தினார்கள், இதற்காக வேண்டிய நாடு கடத்தப்பட்டார்கள், இதற்காக வேண்டிய வீட்டிலே இருக்கிற எல்லா உறவு முறைகளையும் துண்டித்து அல்லாஹ்வுடைய ரசூலோடு வந்தார்கள், இதற்காக வேண்டிய சொத்து சுகங்களை எல்லாம் இழந்தார்கள், இதற்காக வேண்டிய கண் எதிரே மனைவி மக்களை எல்லாம் அந்த மக்கள் பறிகொடுத்தார்கள். எதற்காக? இஸ்லாத்திற்காக, மார்க்கத்திற்காக. அல்லாஹ்வுடைய தீன் இது. இது உலக சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல, இது நம்முடைய மறுமை வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய வாழ்க்கை நெறிமுறை திட்டம். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை உலகத்தினுடைய அற்ப காரியத்திற்காக மக்கள் தூக்கி வீசுகிற காலம் வரும் பொழுது நீங்கள் எதிர்பாருங்கள் அந்த நாளை, அது கியாம நாளின் அறிகுறி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா அந்த நிலையிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும்.